நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 9-1-2024 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பரிசு வழங்குவதில் திடீர் மாற்றம், மகிழ்ச்சியான அறிவிப்பு. தமிழக முதல்வர் பொங்கல் பரிசு வழங்குவதில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்குவது சார்ந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பொதுமக்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், எப்பொழுது முதல் இந்த பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அட்டைதாரர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு வழங்க இருப்பதாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதை பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ டேரக்டாக கிடைக்கும். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பான 1000 ரூபாய் கிடைக்கும் என தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் ரொக்கம் இல்லை என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட நிபந்தனையின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 ரொக்கம் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அரிசி அட்டை வைத்திருப்பவர்களுக்கே பலருக்கு பரிசு தொகைக்கான டோக்கன் மறுக்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நிபந்தனையின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அத்துடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். பலருக்கு பரிசு தொகைக்கான டோக்கன் மறுக்கப்பட்ட நிலையில் அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதையடுத்து தற்போது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்ததை தொடர்ந்து தற்போது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்க பொங்கல் பரிசாக வழங்கப்படும் எனவும் தமிழக முதலமைச்சர் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பொங்கல் பரிசு பொங்கல் தொகுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடுமின்றி வழங்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ டேரக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.